வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள், உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி நகரில் தான் இந்த அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் வந்து இருக்கிறதா. இந்தியாவிலேயே வந்து மிகவும் வந்து செல்வ செழிப்பு மிக்க வந்து கோவில்களில் ஒன்றாகத்தான் இது காணப்படுகிறதாம். கோயம்புத்தூருக்கு வந்து தென்மேற்கே வந்து 100 கிலோமீட்டர் தொலைவிலையும் மதுரைக்கு வந்து வடமேற்கில் வந்து அமைந்துள்ள இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் 6 சிலைகளில் வந்து ஒன்றாக கருதப்படுகிறதா. கோயிலுக்கு வந்து செல்ல மலைகளின் கீழ் நோக்கி வந்து 670 படிகள் வந்து காணப்படுகிறதாம். பக்தர்கள் வந்து யானை பாதை, வின்ஸ் மற்றும் வந்து ரோப்போவே அப்படின்னு சொல்லக்கூடிய அதன் மூலம்தான் வந்து இறைவனின் இருப்பிடத்தை வந்து அடையலாம்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்து புராணங்களின் படி நாரத முனிவர் அளித்த பணியில தான் தோல்வி அடைந்ததால் தான் முருகப்பெருமான் பழனிக்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. தனது சகோதரர் கணேசருடன் சேர்ந்து வந்து உலகை 3 முறை சுற்றி வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டாராம். இந்த பணிக்கு பிறகு முனிவரின் முன் வரும் முதல் நபருக்கு வந்து ஞான பழம் அல்லது அறிவின் பலனை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானையும் பார்வதியையும் வந்து தனது உலகமாக கண்டதால் தான் கணேஷ் பகவான் வந்து சுற்றி வந்தார். இதில் வந்து முருகப்பெருமான் தோல்வி அடைந்ததால் தான் வந்து முருகப்பெருமான் தனது சிறு வயதில் இருந்து வந்து வளர விரும்பியதான் இந்த பழனியை வந்து அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் சிலை வந்து நவபாசனம் அல்லது வந்து 9 விசேஷ மூலிகைகளால் வந்து ஆனதாக சொல்லப்படுகிறது. இது வந்து இந்து மதத்தின் பெரிய ஒரு சித்தரான வந்து போகர் முனிவரால் வந்து கிறிஸ்துக்கு முன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 550 முதல் 300 வரை வந்து செய்யப்பட்டிருக்கிறதா. கிறிஸ்துக்கு பின் வந்து 2ஆம் மற்றும் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் சேர வம்சத்தை வந்து ஆண்ட சேரமான் பெருமாளால் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோவிலின் மண்டபங்களும் வந்து கோபுரங்களும் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களால் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறதாம். பழனியில் உள்ள 2 மலைகளில் வந்து உயர்ந்த சிவகிரி மலையில் இந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா தை மாதம் ஜனவரி பிப்ரவரி அந்த பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய அந்த தைப்பூசம் தான் வந்து கோயிலின் மிக முக்கியமான திருவிழாவாகவும் இருக்கிறதாம். வைகாசி விசாகம் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த சூர சம்ஸ்காரம் ஆகியவை வந்து பழனியில் வந்து உள்ள ஒரு மற்ற விழாக்களாகவும் காணப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.